குருப்யோ நமः. ஹரிः ஓம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணுः குருதேவோ மகேஸ்வரः குரு சாஸ்தா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் ஜயே பவரோகிணா ஜயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமः. ஓம் சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஓம் பிரணோ தேவி சரஸ்வதி வாதேர்வாதிதேவதே தீனாம விப்ரியவதோ சிவா திருச்சிதம்பலம். குருவே சுமன குருநந்தி குருவே சம்பது குருத்தி ஓரா குருவே சிவமாய் கோடுமாணிக்கும் குருவே உரை உணர்வு அற்றோ குருவே சிவா திருச்சிதம்பலம். பெரியவா எல்லாருக்கும் நமஸ்காரம். என் குருநாள் எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் வாதவடிகளை பற்றி பேச வருகிறேன். வாதவடி எங்க இருந்தாங்கன்னா வாதூர்ல பிராமண குலத்தில் இருந்தாங்க. அவங்க வேத ஆகமம் எல்லாம் படிச்சவங்க. அவங்க மதுரை மதுரை அரிமர்த்தன பாண்டியன் என்னன்னா கூப்பிட்றாரு, இங்கே மதுரைக்கு வாங்கணும்னு அவர் போறாரு. வாதவடிகள் வந்து இதுக்கு போறாரு, இதுக்கு போறாரு வாதவடிகள் மதுரைக்கு போனோன்னே அங்கே போனோடனே அரிமர்த்தன பாண்டியன் எல்லாரும் எல்லாரும் சொல்றாரு. சொல்ல போனாரு போனாரு என்னன்னா நீங்கள் திருப்பெருந்துறை போயிட்டு குதிரை வாங்க போங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணால் அரண்மனையில் எடுத்துக்கோங்கன்னு சொன்னால் போறாரு. அரண்மனையில் காசு எடுத்து போனோடனே திருப்பெருந்துறையில் ஒரு மரத்தில் உபதேசம் பண்ணுறாரு, பார்க்குறாரு. குரு உபதேசம் பண்ணுறாரு, உபதேசம் பண்ணுறாரு, குருந்த மரத்தில் உபதேசம் பண்ணுறாரு. மூணு தீட்சை பண்ணி வச்சாரு. கண்ணாலா பா தீட்சை, வாயால் சொல்ல தீட்சை, கையால் கொடுத்த தீட்சை, மூணு தீட்சை பண்ணி கொடுத்தாரு. சொன்னோடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு குருவை. பாதவடிகளுக்கு அவங்க ரெண்டு பேரும் சொல்ல கேட்குறாங்க. அதோடனே அந்த காசு கொடுத்த காசு வச்சு கோயில் கட்டுறாரு. கோயில் கட்டோன்னே அரிமர்த்தன பாண்டியன் என்ன பண்ணுறாருன்னா அவர் ஓலை அனுப்புறாரு. ஓலை என்ன எழுதுறாருன்னா, வாதவடிகளா உங்களுக்கு குதிரை கட்டமே என்ன ஆச்சு வரலையே சொன்னோன்னே அவர் மறந்துட்டார். அதோட குருட்ட போய் சொல்றாரு, குருவே அரிமர்த்தன பாண்டியன் அந்த காசு கொடுத்தாரு, அதை வச்சு நான் கோயில் கட்டினேன், என்ன ஆச்சு, என்ன பண்ண குருவே சொன்னோன்னே அவர் சொல்றாரு, குரு ஆவணி மாசத்துல குரு நீ போ சொன்னோன்னே அவர் போய் சொல்றாரு. அவரை அடிக்கிறாங்க. அடித்தோடனே அவர் வந்து குரு காப்பாற்றணுன்னு குரு என்ன பண்ணுறாங்க, காட்டுக்குள்ளே போனோடனே நிறைய வந்து குறியா கு குதிரை ஆக்கிட்டாரு. நிறைய பரியாக்கியது சொல்றாரு. சொன்னோடனே கூட்டிகிட்டு போனோடனே குதிரை குதிரையை கூட்டிகிட்டு போயிட்டு மதுரையில் போய் அரிமர்த்தன பாண்டியன் போய் கொடுக்குறாங்க. வாதவடிகள் வந்து உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க. அவங்க அதை வா வாதவடிகளை விடுறாங்க. விட்டோன்னா அவங்களுக்கு காசு மரியாதை போய் கொடுக்குறாங்க. நைட் அங்கே இதில் போய் கட்டுறாங்க. நைட் என்ன ஆகுது, குதிரை குதிரையை வந்து குதிரையை நிறையா வச்சுட்டாரு. இருக்கிற குதிரை எல்லாத்தையும் க கடிச்சிச்சு. கடிச்சாலும் என்ன ஆச்சு, அரிமர்த்தன பாண்டியனுக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து என்ன ஆகுதுன்னா அரிம வாதவடிகளை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னால் வாதவடிகளை அடிக்கிறாங்க. அடித்தோடனே அவர் மண்ணில் புதைச்சிட்டாங்க. கழுத்தை விட்டு மேலே இருக்க முடியாது வச்சுட்டு அவரை வந்து காப்பாற்றும் குருவே சொன்னோடனே வெள்ளம் வே வெள்ளம் வருது. வெ வெள்ளத்தோட குரு குரு வர்றாரு.
ஒரு வெள்ளம் வந்து ச எல்லாத்தையும் மண்ணை எல்லாத்தையும் சரிச்சிருச்சு. அவர் வந்து வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்தோடனே அவர் சிவபுராணம் நிறையா பாடினார். பாடினோடனே திருப்பந்துறையில் ஒரு கோயிலில் பாடுறாரு. பாடினோடனே பா பாடுறாரு. பாடினோடனே என்ன ஆகுதுன்னா, குரு வந்து ஒரு வயசான தாத்தா வேஷம் போட்டு வர்றாரு. வேஷம் போட்டு வந்தோடனே அவர் வாதவூரடிகிட்ட சொல்கிறாரு, நீங்கள் நீங்கள் பா நீங்கள் எவ்வளோ நீங்கள் பாடினதுல ஓலை நீங்கள் சொல்லுங்கள், நான் ஓலையில் எழுதிக்கிறேன். எழுதுனோடனே எழுதுறாரு. எழுதுனோடனே திருப்பந்துறையில் வைக்கிறாரு சிவன் கோயிலில். வச்சோன்னே என்ன ஆகுதுன்னா, வச்சோன்னா இங்கே பூஜை பண்ணுறாங்க பார்க்குறாங்க. இது வாதவூரடிகள் எழுதின துணியாக இருக்கேன்னு சொன்னோன்னே வாதவூரடிகிட்ட அந்த ஓலையை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. நீங்கள் எழுதின வாதவூரடிகள் ஆமான்னு சொன்னோன்னே என்ன ஆகுது, வாதவூரடிகள் சொன்னோன்னே அவர் ஒரு கோயிலை கொண்டு கூட்டிகிட்டு போகிறாரு. வாதவூர் வாதவூரடிகளும் குரு கூட்டிகிட்டு போனோடனே ஒரு சிவன் இடத்துக்கு கூட்டிகிட்டு போனோடனே கூட்டிகிட்டு போனோடனே என்ன பண்ணாரு, உள்ளே போக சொல்கிறாரு. உள்ளே போகிறாரு. உள்ளே போனால் சாமி ஆகிட்டார். ஹரி ஓம்.